உண்மையிலேயே சனியை பார்த்து பயப்படணுமா?
அவர் ஒண்ணுமே கிடையாது. ஏழரை சனி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் நீங்க பாருங்க, தான் பெரிய தாதா பெரிய ஜீனியஸ் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏழரை சனி முடிஞ்சோடனே பாருங்க, நம்ம கையில ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாம் கடவுள் செய்யுங்க.
ம்.
திடீர்னு இப்போ ஏழரை சனியில் ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய சொத்து அது கையை விட்டு போகும்.
ம். ம். ம்.
ஆனா அது போகாம இருந்திருந்தா அவர் உயிர் போயிருக்கும்.
ம்.
அப்ப என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்குங்கிற மாதிரி நாம எதை செய்கிறோமோ அதை திருப்பி தருவதுதான் சனி பகவானுடைய வேலை.
ம்.
நம்ம கூட அது டிராவல் பண்ணுது கிரகங்கள். நாம அதை விட்டு விலகி போறோம்.
ம். ம். ம்.
விலகி போறதுனால நமக்கு அது தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. ஆன்மீகங்கள், அதுக்கடுத்து வந்து சித்தர்கள், அவங்களுடைய அமைப்பு இங்க வந்து அவங்களுடைய வலிமை அதிகமா இருக்கிறதுனால இந்தியாவை அவ்வளவு சீக்கிரம் வீழ்த்த முடியாது.
ம். ம். தமிழக அரசியல் அதுல பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்க வாய்ப்பு இருக்கா வரக்கூடிய ஆண்டுகள்ல? ம்.
ஜோதிடம்ங்கிறது என்ன? அது ஒரு வழிகாட்டி. அது நம்ம வாழ்க்கையிலே இருக்கக்கூடியது.
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
9 கிரகங்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் அவரை பார்த்தாதான் பயம்.
ஆமா, பெரியவர்.
சனி பெரியவர், 2.5 வருஷம் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடியவர்.
ஆமா ஆமா,
உண்மையிலேயே சனியை பார்த்து பயப்படணுமா?
அவர் ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து ஊழ்வினை கிரகம்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்மளோட ப்ரீவியஸ் பெத்தோட சார்ஜ் ஷீட்டை அவர்கிட்ட கொடுத்துருவாங்க, பேலன்ஸ் ஷீட்டு நீ வச்சுக்கோ, எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நீ முடிச்சிரு.
ஓ, சரி, அப்பெல்லாம் போட்டு விட்டுரு.
கொடுக்க நினைக்கிறப்ப கொடுக்கணும் இருந்தா அன்னைக்கு அப்போ கொடுத்துரு, கூப்பிட்டு மொத்தமாக முடிக்கணும்னா முடிச்சிரு.
ம்.
அதுதான்.
ஓ.
ஏன்னா தாத்தாவும் சொல்லுவாங்க, அப்பாவும் சொல்லுவாங்க, அவர் நினைச்சா நாற்காலிலையும் உட்கார வைக்க முடியும், நடு ரோட்லையும் நிற்க வைக்க முடியும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரியான கிரகம் அது.
ஓகே.
மனசாட்சி கிரகம்.
ம். ம்.
என்னதான் சொல்லுங்க, ஏழரை சனி அஷ்டம சனியில ஏமாற்றங்கள்.
ம். ம்.
ஆனால் அந்த ஏமாற்றங்கள் தான் அவங்களுக்கு பெரிய அனுபவத்தை கொடுக்கும், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ஓகே. ம். புரியுது.
எவ்வளோ பெரிய வசதி. இப்போ வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் இருப்பார், சமயக்காரர் இருக்கார்.
ம்.
சமயக்காரர் வந்து பிரியாணி சாப்பிட முடியுது, ஆனால் அவர் வந்து கஞ்சி சோறு தான் குடிக்க முடியுது.
ம். கரெக்ட்.
அது அந்த ஊழ்வினையை குறிக்கக்கூடிய கிரகம்.
ம்.
நாம் போன ஜென்மத்தில் யார் யாரெல்லாம் நாம் ஏமாத்தினோமோ அவங்கெல்லாம் இப்போ வருவாங்க.
ம்.
அதாவது ஏழரை நடக்கும்போது அவங்கெல்லாம் லைனாக வருவாங்க.
வரிசையா வரிசையா வரும்.
வந்து அழகாக ஏமாத்திட்டு விதவிதமாக வெரைட்டியாக ஏமாத்திட்டு அந்த வசூல், அந்த பேலன்ஸ் ஷீட்டை கரெக்டாக கொண்டு வந்துருவார் சனி பகவான்.
போயிட்டே இருப்பாங்க. ஓ. ஓகே.
நம்மை புனிதப்படுத்துவது, பாவங்களிலிருந்து நம்மை வெளியேற்றுவது, பாவக்கரைகள் நம்ம மேலே படிஞ்சிருக்கிறது வந்து நிரந்தரமாக நீக்குவது, இதெல்லாமே அவர் தான்.
ம். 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 ஓகே.
திடீர்னு இப்போ ஏழரை சனியில் ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய சொத்து அது கையை விட்டு போகும்.
ம். ம். ம்.
ஆனால் அது போகாமல் இருந்திருந்தா அவர் உயிர் போயிருக்கும்.
ஓ.
போயிடுச்சு போயிடுச்சு இவங்கெல்லாம் சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க, சொத்து போயிடுச்சு சொத்து போயிடுச்சுன்னு.
போனா போது.
ஆனால் நல்லவங்களுக்கு வந்து அவர் உயிர் எடுக்காம சொத்தை எடுத்துக்கிட்டு உயிரை மட்டும் இருப்பார்.
விட்டுருவாரு. ம். ம்.
ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போது நமக்கு பேராசை அதிகமாக வரும்.
ம்.
பேராசை அவர் கொடுப்பார்.
ம்.
அந்த பேராசை படாமல் நம்ம இருந்துட்டோம்னா அவர் ஒண்ணுமே நம்மளை எதுவுமே செய்ய மாட்டார், அழகாக கொண்டு போயிடுவார். உங்களுக்கு வந்து சனி தான் வந்து எளிமைக்குரிய கிரகம்.
ஓ!
சனி பகவான் வரான்னாலே நம்ம வந்து நம்முடைய நடவடிக்கைகளை வந்து மாற்றிக்கணும், எளிமையாக இருக்கணும், பணிவாக இருக்கணும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் சனி பகவானுடைய பரிகாரங்கள். நீங்கள் கேட்டீங்கல்ல கோவில் பரிகாரங்கள், இப்போ திருநள்ளாறு போங்க, திருக்குள்ளிக்காடு போங்க, எல்லாம் நம்ம சொல்கிறோம்.
ஓகே. ம். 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 ம்.
சிலர் வந்து போயிட்டு வந்துட்டு அவங்கள மாற்றிக்காமலே இருக்காங்க.
ம்.
அந்த மாத்திரத்துக்காக தான் நான் சொல்றது நடைமுறை பரிகாரத்துக்கு வாங்க,
ஓகே. புரியுது, புரியுது.
உங்க உணவு முறையை மாத்துங்க, உங்களுடைய உடை அதை மாத்துங்க, பேசுற துணியை மாத்துங்க, மிரட்டி பேசாதீங்க, அதிகாரமா பேசாதீங்க, அன்பா பேசுங்க, கனிவா பேசுங்க, கருணையா பாருங்க.
ம். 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 ம்.
வயதுல குறைவானவங்க, படிச்சவங்க, அல்லது பிறப்பு வரிசையில அப்படி இப்படி இருக்கிறவங்க அப்படி பார்க்காதீங்க, எல்லாரையும் சமமா நடத்துங்க.
ம்.
இப்போ ஒரு மாற்றுத்திறனாளின்னா அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் பார்வை இல்லாத ஒருத்தர் வந்து எம்எஸ்சி முடிக்கிறாரு, அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம்? அது மிகப்பெரிய விஷயம் இல்லைங்களா?
நான் பெரிய விஷயம். ம்.
அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நம்ம உதவலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து சனி பகவான் ஒரு எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்குறாரு.
ஓ!
மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிக சக்தியை கொடுக்குறவர் சனி பகவான். அதனால தான் நான் என்ன சொல்லுவேன், மாற்றுத்திறனாளிக்கு உதவுனா சனி பகவான் மனசு குளிரும், அந்த பிளானட்டோட நெகட்டிவிட்டி வந்து குறையும்.
ம். ஓ! புரியுது. ம். ம்.
ஏன்னா சேட்டன் அப்படின்னா அவர் வந்து carbon, carbon monoxide, carbon dioxide, இதனால ஆகப்பட்ட ஒரு பெரிய கோள் அது.
ம். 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 ஓ! கிரகம். ம்.
அப்ப கார்பன் தான் வந்து மன அழுத்தம், மன இறுக்கங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது.
ஆமா, ஆமா.
அதனால தான் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்க, மாற்றுத்திறனாளிக்கு உதவுங்க, வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு உதவுங்க, நிர்கதியா நிற்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உதவணும்.
ம். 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 ம்.
அப்போ உதவும், நாம பிரதிபலன் பார்க்காம உதவுனாலே சப்போஸ் நமக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு சில நாட்கள் அது மாதிரி வரும்பொழுது எங்கிருந்து ஒருத்தவங்க நமக்கு உதவிட்டு போயிடுவாங்க.
ம். ம். புரியுது, புரியுது, புரியுது. ம்.
அப்ப என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்குங்கிற மாதிரி நாம எதை செய்கிறோமோ அதை திருப்பி தருவதுதான் சனி பகவானுடைய வேலை.
ம். ஓகே. புரியுது, புரியுது.
அவ பாடாப்படுத்துறாருன்னா எதுவுமே கிடையாது. ஏற்கனவே நீ எல்லாத்தையும் படுத்திட்டு வந்திருக்க, அதனால அவர் வந்து உன்னை படுத்தி எடுக்கிறாரு.
<laughs>
இவ்வளவுதான் நியூட்டன் லா தான்.
புரியுது.
ஒவ்வொரு வினைக்கும் சமமாக இன்னொரு வினை உண்டு.
எதிர்வினை உண்டு. அ.
சார் ஐசக் நியூட்டனோட வினையில தான் சனி பகவானே உட்கார்ந்துருக்காரு.
ஆ. ஓகே, ஓகே.
இவ்வளவுதானே, வேற அதுல ஒண்ணுமே கிடையாது.
அற்புதம். ம், ம், ம்.
ஏன்னா சில நேரங்களில் சனி பகவான் வந்து குறுக்கு வழியில முன்னேறத்துக்கான சில தொடர்புகளை உண்டாக்குவார்.
ம். ம்.
அப்ப நம்ம அது வேணான்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கணும். சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டுருவாரு.
ம். ஓ!
நம்ம போனோம்னா இருக்கிறத இழந்துருவோம்.
ம். ம். ம்.
அப்போ அவர் நம்ம வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமாயிடுவார்.
ஓ! ஓகே, ஓகே.
அதனால் சனி பகவான் வந்து ஒரு நீதிக்கோள், அது ஒரு நட்பு கிரகம், அது மனசாட்சி கிரகம், அது ஒரு எளிமையான கிரகம்.
ம். ம். ஓகே. ஓகே.
அப்போ அதனுடைய பண்புகளை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது எந்த சனி நடந்தாலும் நமக்கு பிரச்சனை வரவே வராது.
ம். ஓ! Okay, okay, okay.
இதெல்லாம் தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து sani dasa வருது அப்படின்னாலே வரகு அரிசி சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
ம். ம். ஓ!
அப்புறம் அந்த நெல், அப்பெல்லாம் எப்படின்னா நெல் சோறுங்கிறது வந்து காஸ்ட்லியானது.
ம், ம், ம். ஆமா. ம், ம்.
நீங்கள் பணக்கார குடும்பங்களில், பண்ணையார் குடும்பங்களில் 3 வேளையும் நெல் சோறு, நெல் சாதம், அரிசி சாதம்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஏழை பழம்னா கூழ குப்பையை குடிச்சிட்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி.
ஆ.
அப்போ சனி வரும்போது என்ன பண்ணுவாங்க, வரகரிசி சாப்பிடுவாங்க.
ஓ! ஓ! ஓ!
வரகரிசி சாதங்கிறது இப்போ இந்த காலத்துல வந்து சித்த வைத்தியர்கள்லாம் ஆகாவோன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்போ அவங்க பரிகாரத்துக்கு இதை யூஸ் பண்ணாங்க.
ஓ!
தாத்தா சொல்லுவார், வரகரிசி சாதம் ஒரு நாளைக்கு சாப்பிட்டா 4 நாளைக்கு சாப்பிட வேண்டாம், அது வந்து பசி தாங்கும்.
ஓ! ஓ!
அப்போ சனி ஏழரை சனி சனி சொல்லும்போது பட்டினி கிடக்கணும்.
ம், ம்.
அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு பட்டினி கிடந்துட்டா pariharam போயிடும்.
பரிகாரமும் ஆச்சு, இதுவும் ஆச்சு.
அவரை திருப்திப்படுத்த உடல் நலத்தையும் காத்துக்கிற மாதிரி இருக்கும், எனர்ஜி லெவலும் குறையாம இருக்கும்.
ஓ! புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ அந்த மாதிரி சிலதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். சனி தசை ஏழரை சனி படுத்தி எடுக்குது அப்படின்னாலே அது பண்ணிக்கணும்.
ம். ஓகே.
யாரெல்லாம் நம்ம நம்புகிறோமோ அவங்கெல்லாம் நம்மளை கைவிட்டுட்டு போயிடுவாங்க.
ம். ம், ம், ம்.
தனிமைப்படுத்துதல் சனி பகவானின் வேலை.
ஓ!
அவரை தெரியும் இவரை தெரியும்னு சொன்ன இப்போ பார்த்துட்டல, யாரை தெரிஞ்சு ஒன்றும் கிடையாது.
<laughs>
உன்னை தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
யாரும் வர ஆ.
நீ உன்னை தெரிஞ்சிட்டீன்னா எல்லாரும் உன்னை தேடி வருவாங்க.
ஜெயிச்சிடலாம். ஜெயிச்சிடலாம். ம்.
அவர் இருக்காரு, எம்எல்ஏ இருக்காரு, மினிஸ்டர் இருக்காரு, கலெக்டர் இருக்காரு, எஸ்பி இருக்காருன்னா ஒன்றும் வேலைக்காகாது அப்படிங்கிறத உணர்த்தது தான் அவரோட வேலை.
ம். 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 ஓகே.
அதனால தான் நீங்கள் பாருங்க, மனிதனுடைய வாழ்க்கையே வந்து ஏமு ஏபி, ஏழரை சனிக்கு முன் ஏழரை சனிக்கு பின்.
ம். ம். பின். ம். ம்.
ஏழரை சனி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் நீங்கள் பாருங்க, தான் பெரிய தாதா பெரிய ஜீனியஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏழரை சனி முடிஞ்சோன்னே பாருங்க, நம்ம கையில ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாம் கடவுள் செய்யுங்க அப்படிம்பாங்க.
ம். புரியுது, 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 புரியுது.
அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குதுங்க.
ஓகே.
அதெல்லாம் அவரை வந்து நம்ம பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
அவசியம் இல்ல. ம்.
எளிமையை வந்து நம்ம பின்பற்றணும்.
அவ்வளோதான். Okay, okay.
கந்தையானாலும் கசை கட்டு ஔவையார் சொல்லிட்டாங்க.
அவ்வளோதான். ம்.
4 செட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேலே வச்சுக்கூடாது ஏழரை சனி வந்தா.
ஓ! சரிதான். ம்.
ஒன்று உலர்ந்துட்டு இருக்குது, ஒன்று உடுத்தின்னு இருக்காங்க, 2 மட்டும் மடிச்சு வச்சிருக்காங்க.
ஆ. ம். ஆ, அப்படிதான் இருக்கணும்.
ஓகேங்களா?
ம்.
கருவேப்பிலையை கூட வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும், தூக்கி போடக்கூடாது.
சாப்பிடணும். ஓ! புரியுது, புரியுது.
இதெல்லாம் சனி பகவானுடைய அந்த உணவு முறை.
ம், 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 ம்.
கசப்பான உணவுகள், துவர்ப்பான உணவுகளை சாப்பிடணும்.
ஓ!
இன்னைக்கு டாக்டர் என்ன சொல்றாங்க, அதை சஜஸ்ட் பண்றாங்க.
ஆமா.
ஏழரை சனி வரும்போது விட்டமின் டி டெஃபிஷியன்சி வருது, ஹீமோகுளோபின் குறையுது, அடுத்து வந்து நீரிழிவு நோய் வந்து ஏழரை சனி வந்தால் வந்துடும்.
ம். ம். ஓகே. புரியுது, புரியுது. ம்.
அப்போ துவர்ப்பு சத்து உள்ள உணவுகள், கசப்பு சத்துள்ள உணவுகளை சாப்பிடும் பொழுது அதெல்லாம் வந்து போகுது.
ம். ம். ஓ!
அப்போ கிரகங்களுக்கும் உணவுகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
சூப்பர்.
ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு சுவை உண்டு.
இருக்கு.
ஒரு ஒரு கிரகத்துக்கும் தானியங்கள் இருக்குது, காய்கறிகள் இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ பரங்கிக்காய், பூசணிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், இதெல்லாம் நீர்ச்சத்துள்ள காய்கள்.
ம். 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 ம்.
இதெல்லாம் சந்திரனுக்கு வந்துடும்.
ம். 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 ம்.
அப்போ சந்திரதசை, சந்திர புத்தி, சந்திராஷ்டமம், ராசிக்குள் சந்திரன்.
அதெல்லாம் நடக்கும். ஆ.
அழகாக நீங்கள் வந்து பூசணிக்காய் சாம்பார் சாப்பிட்டு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு ராசிக்குள் சந்திரனோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து குறையும்.
சரியாயிடும். ஓ!
அது என்ன ஆகுது, மைண்டை வந்து ஃப்ரீ பண்ணுறது.
ஓகே. புரியுது, புரியுது.
நீர்ச்சத்துள்ள காய்கள் வந்து நம்முடைய மனநிலையையும் குணநிலையையும் உடல்நிலையையும் சமப்படுத்துது, சமநிலைப்படுத்துது.
ம். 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 புரியுது, புரியுது, புரியுது.
அது மாதிரி அதனால சனி பகவானை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது.
ம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Okay, okay, okay. இப்போ உலகமே வந்து ஒரு மாதிரி டென்ஷனோட தான் இருக்கு. பயங்கர டென்ஷனோட இருக்கு. யுத்தம் எங்க வேணா எப்ப வேணா வந்துரும் அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் வருது. உங்களுடைய கணிப்புகளின்படி எப்படி இருக்கு? இந்த பதற்றம் எப்ப குறையும்? குறிப்பா வந்து இந்தியா மேல வந்து உலக நாடுகள்ல அமெரிக்காலாம் வந்து கடுமையான அழுத்தங்களை கொடுக்குறாங்க. இதுக்கு கிரக நிலைகள் ஏதாவது ஒரு காரணமா? இந்த நிலை மாற்றம் அடையுமா?
இப்போ உலகியல் ஜாதக பிரகாரம் வந்து மகரம் வந்து இந்தியாவோட ஜாதகம் மகர ராசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
இந்திய சுதந்திரம் அடைந்ததை வச்சு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் கடகராசி ரிஷப லக்னம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு அமைப்புகளுமே இப்போ வந்து கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் இந்திய ஜாதகத்துக்கு, இந்திய நாட்டுக்கு.
ஓ! ஓ!
ஆனால் இந்தியா வந்து சுதந்திரம் அடைந்த அந்த ரிஷப லக்னம்ங்கிறது ரொம்ப வலிமையான லக்னம்.
ம்.
இப்போ ரிஷப லக்னம் அப்படின்னு பார்த்தா அதே நேரத்தில் இன்னொரு நாட்டுக்கும் சுதந்திரம் கொடுத்தாங்க.
ம். ம். ஆமா.
ஆனால் அந்த ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷத்துலேயே நீங்கள் சொன்னீங்கல்ல, அது மாதிரி சில மாற்றங்கள் உண்டு அதில்.
ம். ஆமா. Okay, okay. ம்.
அதை வச்சு பார்க்கும்போது இந்தியா மேலே மேலே வலிமை அடையும்.
ஓகே.
அது வந்து வலிமை அடையும்.
ம். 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 ம்.
ஏன்னா இதெல்லாம் வந்து சித்தர் பூமியாகவும் இருக்கக்கூடிய இடம் இது.
ம். ம். ம்.
ஏன்னா ஆன்மீகம்னாலே வந்து உங்களுக்கு இந்தியா தான். அப்போ ஆன்மீக பலம் உள்ள நாடாக இருக்கிறதுனால, ஏன்னா இந்தியாவோட அமைப்பே வந்து ஜாதக அமைப்பே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அப்போ ஆன்மீகங்கள், அதுக்கடுத்து வந்து சித்தர்கள், அவங்களுடைய அமைப்பு இங்கே வந்து அவங்களுடைய வலிமை அதிகமாக இருக்கிறதுனால இந்தியாவை அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்த முடியாது.
ம். ம். ஓகே.
அது மேலே மேலே வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே தான் போகும்.
ம்.
இன்றைய சூழ்நிலையில வந்து இந்த நெருக்கடி இருக்கலாம்.
ம்.
இது வந்து நவம்பர் மாதத்துலேருந்தே மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆகஸ்ட் 2025 இருக்கு இல்லைங்களா, நவம்பர் 2025லேருந்தே இந்தியா மாறும்.
வரக்கூடிய ஆ, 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 ஆ. ஆமாங்க. மாற்றம் வரும். ம்.
அடுத்தது இந்தியா விரைவில் வந்து விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு நாடாக மாறப்போகுது.
ஓ!
அப்போ வந்து ஒரு ஹீரோ எப்படி உருவாவார்?
ம், ம், ம்.
ஒரு வில்லன் வரும்போது தான் ஒரு ஹீரோ உருவாவார்.
ஓ! புரியுது.
அல்ல இப்போ ஒரு வில்லன் வந்து 25% 50% சொல்லும் பொழுது ஹீரோ வந்து கொஞ்சம் மூளையை பயன்படுத்துவார்.
<laughs> ம்.
சரி, நாம் எப்படியெல்லாம் வந்து இதை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவார்.
ம். ம். ஓகே.
அதனால் இந்தியா வளருமே தவிர அதை வந்து வீழ்த்த முடியாது.
ஆ. ம்.
ஜோதிடப்படியும் அது அப்படிதான் சிறப்பாக இருக்குது.
ஓ! Very good, very good, very good. நல்லா, ரொம்ப நல்லா சொன்னீங்க. தமிழக அரசியல் அதுல பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்க வாய்ப்பு இருக்கா வரக்கூடிய ஆண்டுகள்ல?
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தலைவர்கள் ஜாதகம் எதுவுமே வந்து சுமாராக தான் இருக்குது.
ம். ம், ம், ம்.
அனைத்து கட்சி தலைவர்களுடைய ஜாதகமே சேலஞ்சிங்காக இருக்குது.
ஓகே.
அதாவது ஒரு தலைவருக்கு குரு நல்லா இருந்தால் அவருக்கே சனி பகவான் நல்லா இல்லை.
ம். ம்.
ஒரு கட்சி தலைவருக்கு வந்து சனி பகவான் நல்லா இருந்தால் அவருக்கு குரு வந்து மோசமான இடத்துல இருக்குது.
ம். ஓ!
இப்படி தான் கலந்து கட்டி இருக்குது.
ம், ம்.
அதில் வந்து இப்போ பார்க்கும்பொழுது கதம்பமாக தான் இருக்குது.
ம்.
தமிழகத்தை இருக்கக்கூடிய முக்கிய கட்சி தலைவருடைய ஜாதகம் வந்து, அதாவது ஒருத்தர் மட்டும் எடுத்து அவருக்கு 100% நல்லா இருக்குன்னு இப்போ சொல்ல முடியாது.
ம். ம். சொல்ல முடியாது. ம்.
இவருக்கு இருக்குதுங்க, ஆனால் இந்த கிரகம் சரியில்லாமல் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சிரமம் தாங்க அவருக்கு.
ம்.
சரிங்க, அவரு தான் நல்லா இருக்கா இல்லைங்க, அவருக்கும் வந்து வந்து சரியா இல்லைங்க, அவருக்கு இது நல்லா இருக்கானா அது நல்லா இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம். ம். நம்ம வந்து ஒரு நிறைவான இடத்துக்கு வந்திருக்கோம். நிறைய விஷயங்களை நம்ம இப்போ பேசியிருக்கோம். நம்ம பொதுவாக பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நீங்க ஒரு அட்வைஸ் தரணும். ஜோதிடம் தொடர்பாக ஒரு அறிவுரை அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு விரும்பினால் என்ன சொல்லுவீங்க?
வீட்டுக்கு வீடு அப்போ வந்து ஜோதிடம் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க.
ம்.
மணிமந்திர ஔடதம்.
ம்.
மணிங்கிறது வந்து முக்கியமாக வந்து ஜோதிடம்.
ம்.
ஜோதிட மணி, ஜோதிட சிகாமணி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா.
ஆ, ஆமா, ஆமா.
ஜோதிடம் வந்து மணிங்கிறது அது, மந்திரங்கிறது வந்து ஸ்லோகங்கள், அது இது வேதங்கள் படிக்கிறது எல்லாம்.
ஓ! ம்.
ஔடதம்ங்கிறது வீட்டுக்கு வீடு நாட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், கை வைத்தியம்.
ம். ஆமா, இருக்கும். ஆமா. ம்.
ஏதாவது உடம்புக்கு முடியல, தலை வலிக்குதுன்னா உடனே மாத்திரை போடுறாங்க.
ம், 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 ம்.
இப்போ எங்கள் அம்மாலாம் வந்து இந்த சுக்கை அரைச்சி நெத்தியில பூசுவோம், பத்து போடுவாங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
கால் வீங்கிருக்கு, உடனே அந்த புளியை வந்து கொஞ்சம் கரைச்சி அதில் அந்த அதை வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடாக்கி உடனே அந்த வீக்கத்து மேலே தடவி அதில் உப்பு வந்து தூவி விடுவாங்க.
ம். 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 ம், ம், ம்.
மறுநாள் வந்து கால் வீக்கம் போயிடும்.
சரியாயிடும். ம்.
அப்போ வீட்டுக்கு வீடு ஜோதிடம் தெரிஞ்சவங்க, வீட்டுக்கு வீடு வந்து ஸ்லோகம் தெய்வம் பற்று உள்ளவங்க, வீட்டுக்கு வீடு வைத்தியம் பார்க்குறவங்க, அப்போ நம்ம இதில் வந்து நம்ம இந்திய மக்கள்ல வந்து எல்லாருமே இருந்தாங்க.
ம். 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 இருந்தாங்க. ம்.
அதே மாதிரி இப்போவும் எல்லாருமே ஜோதிடத்தை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும், சில அடிப்படைகளை தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஓ! ம், ம், ம்.
அது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஜோதிடம்ங்கிறது என்ன? அது ஒரு வழிகாட்டி.
புரியுது.
அது நம்ம வாழ்க்கையிலே இருக்கக்கூடியது.
ம், ம்.
நீங்கள் உண்மை கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து குருதசை இப்போ நடக்குதுன்னு வைங்களேன், நீங்கள் பஸ்ஸில் ஏறுறீங்க, டிக்கெட்டு வாங்குறீங்க, அதை கூட்டி பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் நம்பர் 3 வரும்.
ம்.
அடுத்து குருதசை நடக்குதா, உங்களுக்கு ஸ்கூலுக்கு பக்கத்தில் வீடு அமையும்.
ம்.
அதுக்கடுத்து பிளே கிரவுண்ட் பக்கத்தில் அமையும். இல்லை ஒரு கோவில் பக்கத்தில் உங்களுக்கு வீடு வரும்.
ம். ம்.
இப்போ sani dasa நடக்குதா உங்களுக்கு வந்து அந்த மயானத்துக்கு பக்கத்தில் வரும்.
ம்.
இல்லை ஒரு குப்பை கிடங்கு பக்கத்தில் வீடு அமையும்.
ம்.
இல்லை ஏதாவது ஒரு கழிவுநீர் பிரச்சனைகள் உள்ள, குடிநீர் பிரச்சனை உள்ள ஏரியாவில் உங்களுக்கு வீடு அமையும்.
ம். ம். ம்.
இவ்வளோதான். அப்போ வந்து வாழ்க்கையில் அது வந்து நம்ம கூட அது டிராவல் பண்ணுது கிரகங்கள்.
ம். புரியுது.
நாம் அதை விட்டு விலகி போகிறோம்.
ம். ம். ம்.
விலகி போகிறதுனால நமக்கு அது தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது.
ம்.
பிரச்சனைக்கான மூலத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் போகுது.
ம்.
அப்போ நம்ம ஒவ்வொருத்தவங்களுமே இப்போ பெரியவங்கெல்லாம் பாருங்க, அந்த காலத்தில் பேரனுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க, டேய் குரு மான்ட்டா இதுக்கு ஜோசிட போகிற, குரு பலன் வரட்டும், அது வந்த உடனே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சொல்லிட்டுருவாங்க.
ம். பார்த்துக்கலாம். ம். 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 ஓகே.
அந்த மாதிரிலாம் உண்டு.
ம். ம்.
இன்றைக்கும் வந்து இப்போ காரைக்குடியிலேருந்து ஒரு ஆட்சி வருவாங்க, மஞ்சப்பையில் கட்டை நோட்டு புக்கு தூக்கிட்டு வருவாங்க.
ம். ம்.
4 புக்கு, பெரிய பெரிய கட்டை நோட்டு.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
முதல்ல ஒரு ஜாதகத்தை கொடுப்பாங்க, ஒழுங்காக பலன் சொல்லணும் இல்லையான்னு பார்ப்பாங்க.
ஆ. <laughs> ஆ.
ஜோசியர் ஆழமாகிறது அப்படி பார்த்துட்டு அப்புறமா ஒரு ஒரு ஜாதகமாக எடுப்பாங்க.
ஓ!
அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான கேள்வி.
ம்.
இந்த புத்தியில் இந்த அந்தரம் போகும்போது இது சொல்கிறது நீங்கள் சொல்கிறது சரியாக வருமா, எதை வச்சு சொல்கிறீங்க?
ம். ம்.
அப்புறம் இதில் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு, அதனால இதை நான் சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ அந்த ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 77 வயசு ஆகுது.
ம். ம்.
4 பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ அப்பா! ம்.
அவங்க நாலேஜுக்கு அவங்க பையனும் இல்லை, அவங்க பேரனும் இல்லை.
ஓ! சரி, சரி. ம்.
இன்னைக்கும் அந்த குடும்பத்தில் முடிவெடுக்கிறது அவங்க தான்.
அவங்க தான்.
அதுக்கு ஒரே காரணம் அவங்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கு, அவங்க கிரகங்களை கணிக்கிறாங்க, தசாபுக்திகளை பார்த்துக்கிறாங்க, கிளாரிஃபிகேஷனுக்கு நம்ம கிட்ட வராங்க.
ம். ஓகே. ம். ம். புரியுது, புரியுது.
அன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வந்தவர்கள் தான் நினைப்பதும் தான் யோசித்ததும் சரியாக இருக்குதான்னு தெரிந்து கொள்வதற்காக மட்டும் வந்தார்கள்.
ம். ம். புரியுது, புரியுது.
இன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க ஜோதிடர்களை நம்பி வராங்க.
ம். ம்.
முழுக்க முழுக்க ஜோதிடரை நம்பி வரக்கூடாது.
ம். ம். ம்.
எங்க அப்பா தான் சொல்லுவாங்க, முழுக்க முழுக்க நீ வந்து ஜோதிடர் நம்பக்கூடாது, நீ ஜோதிடத்தை தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
ஓ! ம். ம். புரியுது.
உனக்குள்ளார ஒரு கணக்கு இருக்கும், அந்த கணக்கு சரியா தவறா, அல்லது நீ கணிச்சது சரியா தவறா, அல்லது ஜோதிடர் கணிச்சது சரியா தவறா, கிளாரிஃபிகேஷனுக்காக நீ ஜோதிடத்தை பார்க்கணும்.
ம். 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 ம்.
அதனால வந்து ஜோதிடத்தை வந்து ஜோதிடத்தையே சார்ந்திருக்கக்கூடாது.
ம்.
நோயாளி
ம்.
மருந்து கடையை விட்டு விலக மாட்டான், ஏழை ஜோதிடரை விட்டு விலக மாட்டான் ஒரு பழமொழி இருக்கு, சீன பழமொழி.
ம். ம். <laughs> புரியுது.
அது மாதிரி இருக்கக்கூடாது.
அ, அ. புரியுது.
அப்போ வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன், அப்போ நாம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
புரியுது. நல்லது.
சரி, செவ்வாய் திசையில சனி புத்தியா காலில் அடிபடும்,
ம். ம்.
கேஸ் ட்ரபிள்ல நெஞ்சு வலிக்கும், உடனே பதறி போய் இசிஜி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். இல்ல. ம்.
பதட்டத்திலையும் பயத்திலையுமே நிறைய பேர் வந்து தன்னுடைய பவரை இழந்துடுறாங்க.
இதாகிறாங்க. ம். ம். ம்.
அப்போ அவங்களே கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுதானே, செவ்வாய் தசையில் சனி புத்தி இப்படி தான் இருக்கும், சரி நம்ம வந்து இந்த வாழைக்காய் அதெல்லாம் சாப்பிடாம நம்ம அப்படியே கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்தினா போதும், அப்படி இருக்கணும்.
ம். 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 ம்.
அப்போ ஜோதிடம் வந்து நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டி, நமக்கு துணைவன், நம்முடைய நண்பன்.
ஓகே, ஓகே. ம். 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 ம்.
நண்பனுடன் நம்ம டெய்லி பேசுகிறோம்ல, அது மாதிரி நாம் என்னன்னு ஒரு பொருட்டு பொருட்டிட்டு சரி இன்னைக்கு இப்படி இருக்கு, சரி ஓகே அப்படி பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா. ஆ. ம். ம். Okay, okay. இப்போ சோசியல் மீடியா பெருகி போச்சு. பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு வந்து ஜோதிடத்தின் மேல ஆர்வம் வந்து அதிகரிக்குதோ, அதே மாதிரி வந்து இந்த ட்ரோலிங் அதுவும் வந்து நிறைய வருது. அந்த மாதிரி இடங்களெல்லாம் நீங்க கடந்து வரும்போது என்ன நினைப்பீங்க இப்போ?
இல்லை, ரொம்ப வேதனைப்படுறது உண்டு.
ம்.
10 நாளில் கோடீஸ்வரர் ஆக போகும் ராசிகள் போகிறாங்க, அது எப்படி ஆக முடியும்?
ம். ம். <laughs>
அந்த மாதிரிலாம் ஜோதிட 10 நாளில் குபேரன் ஆகும் ஜாதகம்னு எங்கேயுமே ஜோதிட பலன்கள்ல பழைய நூல்களில் சொல்லப்படவே இல்லை.
முடியாது. ஆ. ஆ.
விதைச்சி அந்த விதை வெளியில வந்து அது முளைச்சி அது செடியாகி அது ஒரு பருவநிலைக்கு வந்து அப்புறம்தான் பூ பூத்து காய் காத்து கனியாகுது.
ம். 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 ம்.
அது மாதிரிதான் பலன்களும் 10 நாள்லாம் ஆக முடியாது.
ம். ம். முடியாது. ம்.
அதான் அந்த மாதிரிலாம் பண்றது வந்து ஒரு நல்ல ஜோதிடர் அது மாதிரி சொல்ல மாட்டார்.
ம். மாட்டாங்க. ம்.
ஒரு நல்ல ஜோதிடர், நீங்க படித்த நல்ல புலமை வாய்ந்த அனுபவம் வாய்ந்த ஒரு ஜோதிடர் வந்து அந்த மாதிரிலாம் பலன் சொல்லவே மாட்டார்.
ம். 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 ம்.
10 நாளில் பணக்காரராக போவார்கள், அல்லது 5 நாளில் திவாலாக போகும் ராசிகள், அதுக்கடுத்து வந்து அடுத்த மாதத்தில் பிரிய போகும் ராசிகள், என்னங்க இதெல்லாம்?
<laughs>
இதெல்லாம் வந்து
சில நேரம் பார்த்தாலே அந்த தம்பனையில பார்த்தாலே நெஞ்சு வலி வந்துரும்.
இதெல்லாம் என்னன்னா, இந்த வகுப்பறையில வந்து கடைசி வரிசையில இருக்கிற பையன் பேசுவான் பார்த்தீங்களா?
ஆமா. ஆ.
ஏன்னா அவனை வந்து யாரும் சீண்ட மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவன் வந்து எல்லாரும் நம்மளை திரும்பி பார்க்கணுங்கிறத ஏதாவது குரல் கொடுத்துட்டு இருப்பான்.
ம்.
அந்த மாதிரி குரல் கொடுப்பது அது கூடாது.
கரெக்ட்.
அது வந்து ஜோதிடத்தின் மீதும் ஜோதிடர்கள் மீதும் இருக்கக்கூடிய நம்பிக்கையையும் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தையும் கெடுக்கக்கூடியதாக இருக்குது.
கூடாது. ம். ம். ம்.
இந்த மாதிரி ஒரு சிலர் சொல்றது வந்து நல்ல ஜோதிடர்களையும் ஜோதிடத்தையும் பழிக்கக்கூடியதாக மாறுது.
ம்.
இது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான்.
விஷயம்தான். Okay, okay, okay. நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா பேசிக்கிட்டே தான் இருக்கணும். அவ்வளோ கடல் போல விஷயங்கள் இருக்கு. உங்ககிட்ட இருந்து நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இன்னொரு சந்தர்ப்பத்துல நம்ம சந்திச்சு ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம்.
அவசியம்.
ரொம்ப நல்லா எங்களுக்கு ஒத்துழைச்சிங்க.
நன்றி.
ரொம்ப நன்றி.
வணக்கம். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வகை வகையான பலகாரங்களுக்கு எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு. தரத்திலும் நம்பிக்கையிலும் நிலைத்து நிற்கும் 91 ஆண்டுகால பாரம்பரியம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.